வணக்கம், நான் doctor Vijesh, cardiologist and electrophysiologist, Thomas Hospital புளியங்குடியிலேருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம நிறைய நியூஸ் பேப்பர்ஸ்லாம் நியூஸ் பார்க்குறோம். அதாவது இருபத்தி மூணு வயசு பசங்க ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க, பத்தொம்போது வயசு பையன் கிரவுண்டில் விளையாடி கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கும்போது இறந்துட்டான், இல்லை முப்பது வயசு போலீஸ், முப்பது வயசு தான் இருக்குது போலீஸ் ஆஃபீஸர் டியூட்டியில் இருக்கும்போது இறந்துட்டாரு. இந்த மாதிரி நிறைய நியூஸ் வந்து நம்ம நியூஸ் பேப்பர்ஸ்ல பார்க்குறோம். பட் மெஜாரிட்டி வந்து நியூஸ் பேப்பர்ஸ்ல மாரடைப்பு வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அதை பிராண்ட் பண்ணிடுறாங்க. பட் உண்மையிலேயே அவங்க மாரடைப்புல தான் இறந்தாங்களான்றது உறுதி கிடையாது. ஒரு சில பேருக்கு எப்படி நம்ம ஹார்ட் பீட் வந்து நார்மலாக எல்லாத்துக்கும் அறுபதுலேருந்து நூறுக்குள்ளதான் இருக்கிறோம் இருக்கணும். பட் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சடனாக உங்க ஹார்ட் பீட் வந்து நூறுலேருந்து இரநூறுக்கு போகலாம், ஒன் செவன்டி ஃபைவ்க்கு போகலாம், ஒன் எயிட்டிக்கு கூட போகலாம். அந்த மாதிரி ஹார்ட் பீட் அவ்வளோ ஜாஸ்தி ஆகும்போது சில பேருக்கு ஹார்ட் ஸ்டாப் ஆகி இறந்துருவாங்க. அதுக்கு பேர் மாரடைப்பு கிடையாது. அது வந்து உங்க ஹார்ட்ல உள்ள ஒரு கைண்ட் ஆஃப் எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம். அதாவது எப்படி நம்ம உங்க வீட்லேயும் உங்க ஆஃபீஸ்லேயும் எப்படி எலக்ட்ரிக்கல் கரண்ட் சர்க்கியூட்லாம் இருக்குதோ அதே மாதிரி உங்க ஹார்ட்டுக்கு உள்ளேயும் கரண்ட் சர்க்கியூட்ஸ் உண்டு. ஸோ அந்த கரண்ட் சர்க்கியூட்ஸ்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அதனால உயிரிழப்பு ஏற்படலாம். ஆனா பொதுவா மக்கள் வந்து அதை மாரடைப்புன்னு நாம நினைச்சுக்கிறோம், அது அப்படி கிடையாது. பட் ஆனால் நீங்க எதிர்பார்க்குற மாதிரி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுல மாரடைப்புகளும் வரலாம். அதாவது அது வந்து ரொம்ப சின்ன வயசுலயே ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ் இருக்கிறவங்க, ரொம்ப சின்ன வயசுலயே ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்றவங்க, இப்போ ரொம்ப பாத்தீங்கன்னா போதை பொருட்கள் அதிகமாயிட்டு வருது. ஸோ அதனாலதான் ரொம்ப மெட்ரோ சிட்டிஸ்லலாம் பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இந்த மாதிரி போதை பொருட்கள்லாம் யூஸ் பண்றவங்களுக்கு ரொம்ப சின்ன வயசுலயே heart attack வருது. ஸோ நான் சொன்ன மாதிரி அந்த எலக்ட்ரிக்கல் சப்போஸ் இந்த மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம் இல்லாமல் எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளத்தினால உயிரிழக்கிறவங்களுக்கு இதை முன்னாடியே கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா ஆமாம், கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ இது வந்து ரெகுலர் செக்கப், இயர்லி ஒன்ஸ் உங்க ஏதாவது படபடப்பு வருது, இல்லை தலை சுத்து வருது, மயக்கம் வருது, அந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன அறிகுறிகள் தெரியும். அந்த மாதிரி சின்ன சின்ன அறிகுறிகள் தெரிஞ்சால் இமீடியட்டாக உங்க நியர்பை இருக்கிற ஒரு ஹார்ட் டாக்டரை போய் பாருங்க. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன சிம்டம்ஸ்னால தான் அதை பிக்கப் பண்ண முடியும். இசிஜி எடுத்து பார்க்கும்போது அந்த இசிஜியில் மாற்றங்கள் தெரியும். அதை வச்சு தேவையான டெஸ்ட், அதுக்கு என்ன டெஸ்ட் வேணுமோ அதை பண்ணி உங்க கார்டியாலஜிஸ்ட் அதை கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு முன்னாடி அதை கண்டுபிடிச்சு அதை நம்ம ட்ரீட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன வயசுலேயே இறக்கிறத நாம தடுத்து நிப்பாட்டலாம். ஸோ இது இந்த ஹார்ட்ல உள்ள எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் டீல் பண்றதுக்கு உள்ள டிவிஷன் ஆஃப் கார்டியாலஜி பேர் தான் எலக்ட்ரோபிசியாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எலக்ட்ரோ ஃபிசியாலஜிஸ்ட்ன்றது it's a separate branch of cardiology. So அவங்க வந்து இதுக்கு ட்ரீட்மெண்ட் அப்படின்றது என்ன மாதிரியான எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்றதை கண்டுபிடிச்சு அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் சொல்லுவாங்க. சப்போஸ் ஹார்ட் பீட் ரொம்ப கம்மியா இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பேஸ் மேக்கர்ன்ற மிஷின் பொருத்த வேண்டியது இருக்கும். சப்போஸ் ஹார்ட் பீட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது, அதாவது டூ ஹண்ட்ரட் கிட்ட இருக்கு அப்படின்னா ஹார்ட்ல ஏதோ ஒரு இடத்துல இருந்து அந்த ஹார்ட் பீட் எக்ஸஸா கிரியேட் ஆயிட்டு இருக்குது. ஸோ அந்த ஹார்ட் பீட் எக்ஸஸா எங்க கிரியேட் ஆகுதுன்னு கண்டுபிடிக்கிற ப்ரொசீஜர் பேர் தான் எலக்ட்ரோபிசியலாஜிக்கல் ஸ்டடி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து உங்க காலில் வந்து சின்ன ஒயர் மூலமா அந்த ஒயரை வந்து ஹார்ட்டுக்குள்ள கொண்டு போயிட்டு அந்த ஒயரை வந்து கம்ப்யூட்டரை கனெக்ட் பண்ணி உங்க ஹார்ட் என்ன கண்டிஷன்ல இருக்கு, உங்க ஹார்ட்டோட அந்த எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் சர்க்கியூட்லாம் எப்படி ஒர்க் பண்ணுதுன்றதை செக் பண்ணுவாங்க. ஸோ செக் பண்ணிட்டு உங்க ஹார்ட்ல வந்து எந்த இடத்துல அந்த எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட் ப்ராப்ளம் இருக்குதோ அதை வந்து சின்ன அதுவும் இன்னொரு ஒயர் மூலமா அப்ளேஷன் சொல்லுவோம், ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷன் மூலமா அந்த ஹார்ட்ல எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய இடத்த வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஸோ இது மூலமா இந்த மாதிரி சின்ன வயசுல இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம்ஸ்னால வரக்கூடிய டெத்தை வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம், ட்ரீட்டும் பண்ணலாம். Thank you.